எல்லோரையும் மதிக்க வேண்டும் அங்கிள் என்ற விஜய்க்கு சூரி பதிலடி. தேர்தலில் போட்டியிட முன்னோட்டமா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
தவெக தலைவர் விஜய் தனது மாநாட்டில் தமிழக முதல்வரை அங்கிள் என்று விமர்சனம் செய்திருந்த நிலையில் அரசியலை தாண்டி எல்லோரும் எல்லாவற்றையும் மதிக்க வேண்டும் என்று நடிகர் சூரி பதிலடி கொடுத்துள்ளார். அவ்வப்போது அரசியல் கருத்து தெரிவித்து வரும் சூரியின் இந்த பேட்டி தவெகவினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் திரையுலகில் முன்னணி நகைச்சுவை நடிகரான சூரி ஹீரோவாக அவதாரம் எடுத்துள்ளார். விடுதலை டூ, மாமன், கொட்டுக்காளி, கருடன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்து தன்னை மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக நிரூபித்து காட்டியவர். நடிகர் சூரியின் திரைப்பயணம் சமீப காலங்களில் அரசியலுடனும் தொடர்பு படுத்தப்பட்டு பேசப்படுகிறது. அவ்வப்போது அரசு நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுத்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு எங்கள் முதல்வர் எங்கள் பெருமை என்ற தலைப்பில் நடைபெற்ற ஒரு புகைப்பட கண்காட்சியை நடிகர் சூரி பார்வையிட்டார். அதன் பின்பு பேசிய சூரி, முதல்வரின் அரசியல் பயணத்தில் அவர் கடந்து வந்த பாதைகள் மற்றும் அவர் படைத்த சாதனைகள் என அனைத்தையும் இந்த கண்காட்சியில் பதிவு செய்துள்ளார்கள். இதை பார்வையிட்டதில் மிகவும் மகிழ்ச்சி என்று கூறியிருந்தார். இதன் பின் அவ்வப்போது அரசியல் தொடர்புடைய சில கருத்துக்களை சூரி தெரிவித்து வந்துள்ளார். இதையடுத்து அரசியலுக்கு வருவீர்களா என்று சூரியிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது அவர் நேரடியாக ஆம் என்றோ இல்லை என்றோ பதிலளிக்கவில்லை. இப்போது நான் நல்ல பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். அடுத்த பாதை எங்கு பிரியும் என்று தெரியவில்லை. அதனால் இப்போது செல்லும் பாதையிலேயே செல்வோம் என்று மலுப்பலான பதிலை சூரி அளித்திருந்தார். இப்படியாக நடிகர் சூரியை சுற்றி அரசியல் காற்று சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில்தான் தவெக மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என்று அழைத்த விஜய்க்கு நடிகர் சூரி பதிலளித்துள்ளார். புதன்கிழமை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடிகர் சூரி தனது பிறந்த நாளை முன்னிட்டு சுவாமி தரிசனம் செய்தார். கோவிலில் நடிகர் சூரியை பார்த்ததும் ரசிகர்கள் போட்டி போட்டு செல்ஃபி எடுக்க முண்டியடித்தனர். சூரியை சூழ்ந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்தும் தெரிவித்தனர். மீனாட்சி அம்மன் கோவிலை விட்டு வெளியே வந்ததும் செய்தியாளர்கள் சூரியை சூழ்ந்து கொண்டு கேள்வி எழுப்பினர். அப்போது பேசிய சூரி, எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எனக்கும் என் தம்பிக்கும் பிறந்த நாள் என்று. ராமன் லட்சுமணன் போலவே நானும் என் தம்பியும் இரட்டை பிறவிகள். எனது ராமன் என்ற பெயர் சூரியாக மாறிவிட்டது என்றார். என்னுடைய அம்மன் என்ற உணவகம் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதற்கு எல்லோரும் சூரிதான் காரணம் என்று சொல்கிறார்கள். அது கிடையாது. அம்மன் உணவகம் வளர்ச்சிக்கு எனது தம்பிகள் மற்றும் அண்ணன்கள் தான் முழு காரணம். அம்மன் உணவகத்தால் தான் எனக்கு பெருமை என்றார். தமிழ் திரையுலகில் காமெடி நடிகர்கள் குறைந்து வருகிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த சூரி, திரையில் காமெடிகள் நல்லா போய்க் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து எல்லோரும் வர வேண்டும். அனைவருக்கும் இயக்குநர்கள் வாய்ப்புகளை தர வேண்டும். எனக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள், நன்றாக வந்துவிட்டேன். அதுபோல அனைவருக்கும் வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். மதுரையில் விஜய் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என்று விஜய் விமர்சனம் செய்திருந்தார். இதுகுறித்து சூரியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த சூரி, இதற்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் எல்லாமும் வேண்டும்.
அரசியலை தாண்டி எல்லோரும் எல்லாவற்றையும் மதிக்க வேண்டும். அனைவருக்கும் விஜயை பிடிக்கும், எனக்கும் அவரை பிடிக்கும். அதே நேரம் அரசியல் பாதை என்பது அவருடைய விருப்பம் என்று பளிச்சென்று சூரி பதிலளித்தார். சில மாதங்களுக்கு முன்பு தாவேகாவில் சேர்வீர்களா என்று சூரியிடம் கேட்டபோது, எனக்கு நிறைய பட வேலைகள் இருக்கிறது, தாவேகாவுக்கு பிரச்சாரம் செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்று நறுக்கென்று பதிலளித்தார். இப்போது எல்லோரையும் விஜய் மதிக்க வேண்டும் என்று அவருக்கு எதிரான தொனியில் நடிகர் சூரி கருத்து தெரிவித்துள்ளார். சூரியின் இந்த பேட்டியை தாவேகாவினர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். மாறாக சூரியை திமுகவினர் பாராட்டி வருகின்றனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆளும் திமுக சார்பில் மதுரை மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு தொகுதி அல்லது நடிகர் விஜய் போட்டியிடும் தொகுதியில் சூரி களமிறக்கப்படுவார் என்று ஒரு பேச்சு அடிபடுகிறது. அதற்கேற்ப சூரியை கொம்பு சீவி தயார்படுத்தி வருவதாகவும் மக்களின் நாடி துடிப்பை அறியவே அவ்வப்போது சூரி அரசியல் கருத்தை பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. சூரி அரசியலில் இறங்குவாரா அல்லது திரைத்துறை வாழ்க்கை, ஹோட்டல் பிசினஸே போதும் என்று இருப்பாரா என்பது அடுத்த சில மாதங்களில் தெரியவரும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.